நல்லா சாப்பிட்டுடுறீங்க, ஆனால் ஜீரணமே ஆக மாட்டேங்குது அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதுக்கும் மாத்திரை மருந்து வாங்கி அப்படியே போட்டுக்கிடுவீங்களோ? வேண்டவே வேண்டாம். அமுதும் தேனும் எதற்கு, இங்கே இஞ்சி புளி இருக்கையிலே ஏன் நமக்கு அமுதும் தேனும் எதற்கு? இஞ்சி புளின்னு ஒன்று செய்வாங்க, பத்து நாளைக்கு ஒரு தடவை செஞ்சு வச்சிருவாங்க. அது இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. நல்ல குருத்து இஞ்சி, இதுதான் ரொம்ப முக்கியம். இது வந்து பழம்புளி, ஞாபகம் வச்சுக்கோங்க. புது புளி வயிற்றுக்கு கெடுதல். இந்த அல்சருங்கிறாங்களே, குடல் புண்ணு வந்துடும். இந்த பழம்புளி தான் நல்லது. இது வெல்லம், நல்ல பாகு வெல்லமாக எடுத்துக்கணும். இந்த வெல்லத்தில் கூட கொஞ்சம் சிகப்பாக இருக்கிற வெல்லமாக இருந்தாக்கா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். நம்ம செய்ய போகிற அந்த புளி இஞ்சி இருக்கே, அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப கருப்பு வெல்லமாக வேண்டாம். இது வந்து பெருங்காயம், இது வெந்தயம், இது கடுகு, கல் உப்பு, இது நல்ல எண்ணெய்ங்க, மஞ்சத்தூள். நல்ல குருத்து இஞ்சியாக வாங்கணும். வாங்கிட்டு அதை தண்ணியில் ஊற போட்டுட்டு தோலியை சீவிடுங்க. சின்ன சின்னதாக நறுக்கி அதை வச்சு செய்யணும். இப்போ அதை எப்படி செய்யறதுங்கிறத செஞ்சு காட்ட போகிறேன். முதல்ல வெறும் சட்டியில் வெந்தயத்தை எடுத்து போட்டு பொரிச்சிடணும். இந்த வெந்தயத்தை நல்லா செவக்க வறுக்கணும். இந்த வெந்தயம் கருகக்கூடாது. ரொம்ப வறுபடலைன்னா அது பொடியாக நல்லா இருக்காது. ம் பார்த்தீங்களா, பட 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 படன்னு பொரியுது. இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிட்டோம்னாக்கா அதுவே நல்லா செவந்துரும். இப்போ இதை பொடி பண்ணணும். சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு காரம் வேண்டாம், இதில் போய் காரத்தூள் போடணுங்கிறது இல்லை. கண்ணுக்கு தெரியறாப்புல எண்ணெய் ஊ ஊற்றணும் அப்படிம்பாங்க. அதான் உண்டனை ஊற்றி இதில் பெருங்காயத்தூளை போடணும். கடுகு போடுற போது ஒரே இடத்துல போடக்கூடாது, எப்போதும் பிரித்து போடணும். அப்போ தான் ஒரு ஒரு இடத்துலையும் அது வெடிக்கும். கடுகு வெடிக்க ஆரம்பித்த உடனேவே பெருங்காயத்தை போட்டுறணும். பார்த்தீங்களா, இப்போ கடுகெல்லாம் வெடிச்சாச்சு, இந்த பெருங்காயம் மணத்தாச்சு. இதில் இந்த இஞ்சியை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அசுக அசுகா நறுக்கி அதை அப்படி போட்டு அது எண்ணெயில் வதக்கும் போது மட்டும் மஞ்சத்தூள், இப்போ மஞ்சத்தூளை போட்டு இதை எண்ணெயில் நல்லா வதக்கணும். இதோ இந்த இஞ்சியை எண்ணெயில் நல்ல எண்ணெயில் நல்லா பெருங்காயத்தோடையும் கடுகோடையும் மஞ்சத்தூளை போட்டு வதக்கிட்டோம். இந்த வதக்கினா அடி பிடிக்கக்கூடாது, அது பார்த்துக்கிடணும். இப்போ நான் சட்டியில் புளியை கரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த புளிக்கரைசலையும் விட்டுருவோம்.
இதை கொதி வந்துருச்சா, இதில் உப்பை போட்டுருவோம். ம் இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் நாம் போட போகிறோம். நீங்கள் முதல்லையே நான் சொன்னேனே, எல்லாம் கேட்டுக்கிட்டீங்கல்ல. நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம், மஞ்சத்தூள், வெல்லம், புளி, உப்பு, இஞ்சின்னு சொன்னேன்ல. வெல்லம் இதுக்கு ருசி கொடுக்கறதே அந்த வெல்லம் தான். இப்போ பாருங்கள், இது நல்லா வத்தி வரணும். இது இப்படியே நல்லா கொதிக்கட்டும். இதோ இப்போ சுண்டி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம நல்ல சுத்தமான வெல்லத்தை போட்டேன். இது நல்ல நாடார் கடையில் வாங்கினது, கல் மண் இல்லாதது. நம்ம எடுத்த பொருள் எல்லாத்தையும் இதில் போட்டுட்டோம். பார்த்தீங்கல்ல, கடுகு போட்டோம், பெருங்காயம் போட்டோம், புளி போட்டோம், மஞ்சத்தூள் போட்டோம், இஞ்சியை போட்டோம், உப்பை போட்டோம், வெல்லத்தையும் போட்டாச்சு. இனி நாம் என்ன செய்யணும்னா, அந்த பொடி பண்ணிட்டு வந்திருக்கோம் பாருங்க. எங்கள் முத்து பேச்சி பொடி பண்ணாலே அந்த வெந்தயத்தூளை போட்டு இறக்கி வச்சிடணும். இப்போ இந்த வெல்லம் எல்லாம் கரைஞ்சிருச்சுன்னா இம்புட்டு நல்லாயிருக்கும். இது நல்லா இம்புட்டு பழைய சோறை வச்சு தயிரை ஊற்றி இம்புட்டு உப்பை போட்டு பெனஞ்சு தொட்டுக்கிட இந்த புளி இஞ்சியை வச்சா சட்டி பழையது சாப்பிட்லாம். இந்த இந்த வறுத்த வெந்தய பொடியும் போட்டாச்சு. இதை எடுத்து நம்ம அப்படியே ஒரு சட்டியில் வச்சிடணும். சில சமயம் என்ன பண்ணுவாங்க, இந்த சுண்டை காய்ச்சிடுவாங்க. அதாவது எண்ணெய் வெளியில் வர அளவுக்கு. அது வெளியூரெல்லாம் போகிறாங்கல்ல, அழகர் கோயிலில் சாமி வருதுங்கிறதுக்கெல்லாம் வண்டி கட்டிட்டு போவாங்கல்ல, அப்போ தான் அப்படி. இதெல்லாம் நீங்கள் இப்படியே வச்சு உங்கள் ஐஸ் பொட்டியில் வச்சுக்கலாம், அப்பப்போ போட்டுக்கலாம். இந்த ப்ரெட்டு சாப்பிடுதுங்களே பிள்ளைங்க, அதில் கூட தடவிட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லது, நல்லாவும் இருக்கும். இன்றைக்கி அருமையான புளி இஞ்சி ஜீரணத்துக்காக செய்யறது. இது எப்போதுமே வீட்டில் செஞ்சு வச்சுக்கலாம். மற்ற ஊறுகாயை விட. அது ஏன் சொல்கிறேன்னா, மற்ற ஊறுகாயெல்லாம் காரம் இல்லையா, நாக்குக்கு நல்லா இருக்கும், ஆனால் காரமாக இருக்கும்ல. இது அப்படி இல்லையே, காரத்துக்கு காரம், புளிப்புக்கு புளிப்பு, இனிப்புக்கு இனிப்பு, உப்புக்கு உப்பு, கசப்புக்கு வெந்தயம், எல்லாம் சேர்ந்த இப்படி ஒரு சுவையான இது நம்ம நாட்டில் தாங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் நல்லா சாப்பிடணும், நல்லா எல்லாம் ஜெரிக்கணும், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும். இதுதாங்க என் பிரார்த்தனை.